பராம்பிகையாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரியை கொண்டாடக்கூடிய இந்த navarathri வைபவம், சாட்சாத் அந்த பரபிரம்மத்துடையவே சக்தியாக இருக்கிறவள் அந்த பராம்பிகை. சித் சக்தி அப்படின்னு பேர் அதுக்கு. அந்த சத்தை சித்தா பண்றவளே அவள் தான். சத்தா இருக்கிற பிரம்மத்தை சித்தா பண்ணி நமக்கு நானாவிதமான நாமரூபங்களாகவும் நானாவிதமான பிரபஞ்சங்களாகவும் இவ்வளவு ஈஸ்வர ஸ்வரூபங்களாகவும் இத்தனை ஜீவன்களாகவும் இவ்வளோவாகவும் அந்த ஒரு பிரம்மத்தை பண்றவளே இந்த சித்ஸ்வரூபிணியா இருக்கிற அம்பாள் தான். ஆனால் ஒன்று, அவளும் அந்த பிரம்மத்திலிருந்து வேற இல்லை, அவளே அந்த பிரம்மஸ்வரூபிணி தான். நேற்றுக்கே நம்ம பார்த்தோம், சக்தியையும் சக்திமானையும் பிரித்து பார்க்க முடியாது. சக்தி இல்லாமல் சக்திமான் இல்லை, சக்திமான் இல்லாமல் சக்தின்னு ஒன்று இல்லவே இல்லை. அது ரெண்டும் ஏக தத்துவமாகவே இருக்கு. நேற்றுக்கே நம்ம பிரசித்தியாக ஒரு உதாகரணம் பார்த்தோம். பாடுறவரையும் பாட்டையும் பிரித்து பார்க்க முடியாது, வரையறவரையும் வரைதலையும் பிரித்து பார்க்க முடியாது. புரியுறதோ? அதை போல சிருஷ்டிக்கு காரணமாக இருக்கிற பிரம்மத்தையும் இந்த நானாவிதமான சிருஷ்டியாக விரிஞ்சிருக்கக்கூடிய அந்த சித்தையும் பிரித்து பார்க்க முடியாது. அது ஏகமாகவே இருக்கு. ஆனால் அந்த பிரம்மத்தை அம்மையாவும் பார்க்கலாம், அப்பாவாகவும் பார்க்கலாம், ஈஸ்வரனாகவும் பார்க்கலாம், ஈஸ்வரியாவும் பார்க்கலாம். அப்படி அம்மையாகவே பார்த்துடுறது அப்படிங்கிறது சாக்தம். அம்மையா பார்க்கறதே அம்மாவா பார்க்கறதே இன்னும் கொஞ்சம் சௌலபியம் ஜாஸ்தியாக வருது, இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கிட்டக்க போகலாம்னு தோன்றுறது. அப்பா கிட்டக்க போகிறதுக்கு எப்பவுமே கொஞ்சம் பயம்தான் நமக்கெல்லாம். அந்த நாள் அப்பாவை சொல்கிறேன்னா, இந்த நாள் அப்பாவை பற்றி பேசலை. அந்த நாளில் அப்பாக்கள்னா அதுக்கு ஒரு ஸ்டேச்சர் உண்டு. என்னடா அப்படின்னு தான் கேட்பா. அம்மா என்ன பண்ணுவா, அம்மா புடவை தலைப்பை பிடிச்சுன்னு அந்த குழந்தைகள்லாம் அப்பாட்ட சொல்லு அப்பாட்ட சொல்லு அப்படின்னு போய் சொல்லும். அம்மா கொஞ்சம் பரிஞ்சு பேசுவோம், நீங்கள் சித்த அந்த குழந்தைக்கு என்ன கேட்குறா, நீ வாங்கி கொடுத்துடக்கூடாதா? ஆமாம், அவன் எப்போ பார்த்தாலும் தாங்க விட்டுட்டே இருப்பான், நீங்கள் பரிஞ்சுட்டு பரிஞ்சுட்டு வராத அப்படின்பா அப்பா. அப்புறம் அம்மா ஏதோ தாஜாலாம் பண்ணி இவனுக்காக எதையோ சொல்லி கடைசியில் அப்பாட்டக்க காரியத்தை சாதிச்சு தரதுங்கிறது ஒரு அழகு. ஆனால் அம்மையும் அப்பாவும் வேற இல்லை. நேற்றுக்கே அதையும் நம்ம பார்த்தோம். பெற்றோர் அப்படின்னு விட்டா ரெண்டு பேரையும் சேர்த்து தான் தம்பதின்னு சொல்றது வழக்கம். இன்ஃபேக்ட் தம்பதிகள்னு சொல்றது கூட வழக்கம் கிடையாது. தம்பதி அப்படின்னாலே கணவனும் மனைவியும் சேர்ந்து தான். அதனால தான் காளிதாசனுடைய அந்த ஆச்சரியமான ஸ்லோகம் வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அவ ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து இருக்கா, அந்த பிரம்மமும் பிரம்மத்துடைய சக்தியும் எப்படி சேர்ந்திருக்கு அப்படின்னா வாக்கையும் அர்த்தத்தையும் போல சேர்ந்திருக்கு.
வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ, வாகர்த்த பிரதிபத்தையே. வாக்கையும் அர்த்தத்தையும் பிரிக்கவே முடியாது. இப்போ நான் பேசிகிட்டே வரேன், நான் பேசிகிட்டே வரத்தே அந்த அர்த்தம் உங்கள் மனசில் சைமில்டேனியஸாக ஆயிண்டே வந்தால் தான் அடுத்தடுத்த விஷயங்களை என்னால் பேச முடியும். இந்த வாக்குக்கு அர்த்தம் உடனே உங்கள் ஹிருதயத்தில் படுறதா இல்லையா? அந்த வாக்கையும் அர்த்தத்தையும் பிரிச்சுடவே முடியாது. அபின்னமாக இருக்கு, ரெண்டும் ஏக்கமாகவே இருக்கு. பேச பேச அதனுடைய அர்த்தம் புரிஞ்சுட்டே வர்றதுனால தான் அடுத்தடுத்து என்னாலையும் பேச முடியறது. நீங்களும் உத்தரோத்தரம் வரக்கூடிய விஷயங்களை அனுபவிச்சுட்டே இருக்கேள் அப்படின்னா அதற்கு காரணம் வாக்கும் அர்த்தம் அர்த்தமும் அபின்னமா பிணைஞ்சு இருக்கு. அதை போல பார்வதி பரமேஸ்வரால் பிணைஞ்சு இருக்கா அப்படின்னு அழகா எடுத்து சொல்றார் இல்லையா? அவ ஏகதத்துவமா இருந்தாலும் கூட ஈஸ்வரன் கிட்டக்க ஒரு காம்பீரியத்தை பார்க்கிறோம். அதே ஈஸ்வரனை ஈஸ்வரியா பார்த்துடுறத அம்மா அப்படின்னு தான் தோன்றது. அதனாலதான் சகசிரநாமமே மாத்தா அப்படின்னா மாத்ரே அப்படின்னு ஆரம்பிக்கிறது. மாதாவா இருக்கிற அந்த ஈஸ்வர சக்திக்கு நமஸ்காரம். அப்புறம் தான் ஸ்ரீ மகாராஜ்ஞி, ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரி, சிதக்னி குண்ட சம்பூதா, தேவகாரிய சமுத்தியதா, உத்யத் பானு சகசிராபா அப்படிங்கிற என்னென்ன வைபவங்கள். அதுக்கப்புறம் அவள் குண்டலினியா இருந்து அவள் யோக சக்கரங்களையெல்லாம் தாண்டி சகசிராரத்துக்கு போய் அந்த பரசிவத்தோட கலக்கிறதோ, இவ்வளவு தேவதைகளாகவும் இல்லையா, இவ்வளவு வைபவங்கள் அவளுடைய என்னென்னலாம் பேசப்படுறதோ அதெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு முதல்ல the prime most attribute of Ambal எதுன்னா அம்மா. அம்மாங்கிறதே ஒரு சுவாதீனம், அம்மாங்கிறதே ஒரு கிருப்பையே உருவானவளா, கம்பஷனே உருவானவளா, கருணையே உருவானவளா, கருணா சமுத்திரமா இல்லையா, தைரியமா என்ன வேணாலும் அவட்ட போய் கேட்டுண்டு விடலாம் அப்படிங்கிற ஒரு சுவாதீனம் வரதோ இல்லையோ இல்லையா, அதுதான் சாக்தத்துக்கே இருக்கிற ஒரு பெரிய அழகு. அது அந்த ஈஸ்வரனை அம்மாவா பார்த்து விடுறது அப்படிங்கிற ஒரு அழகு. அதுல அவளே இச்சாசக்தியா இருக்கா, அவளே கிரியாசக்தியா இருக்கா, அவளே ஞான சக்தியா இருக்கா. அதனால தான் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி அப்படிங்கிற அந்த காரிய பிரம்மங்களுடைய சக்தியா இருக்கா. காரண பிரம்மம் எந்த சங்கல்பமும் இல்லாமல் நாமரூப குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக நிர்குணமா, நிர்விகல்பமா, நிராகாரமா, அநாமமாய், அரூபமாய், அக்ஷரமாய், சத்தாய், சித்தாய், ஆனந்தமாய், கூட்டஸ்தமாய் அப்படின்னு உபனிஷத் பேசிண்டே போறது. அந்த நிர்விகல்ப பிரம்மத்துக்கு சங்கல்பமே கிடையாது. அது பாட்டுக்கு இருக்கு, அவ்வளவுதான் இருக்கு. இருப்பு இருப்புங்கிறது எந்த அளவுக்கு அப்படின்னுட்டா இருக்கு, இருப்பா இருக்கு. ஆனா தான் இருக்கோங்கிறது கூட தெரியாம இருப்பா இருக்கு. அதுக்குன்னு ஜட்டம்னு சொல்லிட முடியாது. இப்ப இந்த சேருக்கு தான் இருக்கிறது தெரியாது. இன்னொன்னு இதனுடைய இருப்பை இருப்புன்னு சொல்ல முடியாது. இது ஜட்டம். பிரம்மத்தை ஜட்டம்னு சொல்லல, பிரம்மம் தான் சைத்தன்யம். ஆனா சத்தா மாத்திரமான பிரம்மமா இருக்கிறதே அது எப்படி இருக்குன்னா தன்னுடைய இருப்பு கூட தெரியாமல் இருப்பா இருக்கு. ஆனா சைத்தன்யமா இருக்கு. இதை மாதிரி ஜட்டமா இல்லை, சைத்தன்யமா இருக்கு.
ஆனால் அந்த சத்திலிருந்து சித்தாக இவள் வெளியில வரத்ததான் அந்த சித்து இந்த சத்துக்கு தெரியப்படுத்துறது. நீ ஒருத்த இருக்க பத்தியா அப்படின்னு தெரியப்படுத்துறது. அந்த பிரம்மத்துக்கு ஓஹோ தான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணமே இந்த சித்தால தான் வருது. அதனால்தான் அஹோ புருஷிகா அப்படிங்கிறார். இதே சௌந்தரிய லகரியில ஒரு இடத்துல ஆச்சாரியால் சொல்றதே அஹோ புருஷிகா. புருஷிகா அப்படின்னா அந்த பிரம்மத்துக்கு அந்த பிரம்மத்துடைய இருப்பை தெரியப்படுத்துறவளே நீதானே அப்படின்னு. என்ன அழகு இதெல்லாம் இல்லையா? அந்த இருப்பை தெரியப்படுத்துற சித்தா இருக்கிறவளே இவள் தான். அப்ப அந்த சத்தும் சித்தும் சேர்ந்தது அப்படின்னு அப்புறம் பிரபஞ்சம் வந்து விடுறது. அந்த அந்த சம்சர்க்கத்துல உண்டாறது தான் இந்த பிரபஞ்சம். அந்த சம்சர்க்கத்துல உண்டானவாதான் நம்ம எல்லாருமே. இத்தனை நாமரூபங்களும் அந்த சத்தும் சித்தும் சேர்றத்தை உண்டான எந்த ஒரு சம்சர்க்கம் உண்டோ அதில் உண்டானவாதான். ஒரு சின்ன புழுப்பூச்சியிலிருந்து அணுவிலிருந்து மைன்யூட்டஸ்ட் ஆஃப் ஒரு அட்டாமிக் பார்ட்டிக்கல்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய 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 பிரம்மாண்டங்கள் பர்யந்தம் உண்டாயிருக்கிற என்னென்னலாம் உண்டோ, எவ்வளோ பெரிய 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 மேக்ரோ காஸ்மோஸ் இருக்கே, இதுல இருந்து ஆரம்பிச்சு மைன்யூட்டஸ்ட் ஆஃப் ஒரு ஆட்டம் வரைக்கும், ஒரு அட்டாமிக் பார்ட்டிக்கல் வரைக்கும் இந்த சத்தும் சித்தும் சேர்ந்ததுனால வந்ததுதான். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு தத்துவம் நம்ம ஆத்துல பார்த்துட்டா வரதஹஸ்தத்தோட அபயஹஸ்தத்தோட, நம்ம ஆத்துல சின்னதா ஒரு அம்பாளா நமக்கு இல்லையா, புண்டரேக்ஷு பாஷாங்குஷ புஷ்பவான ஹஸ்தே நமஸ்தே ஜெகதேக மாதா அப்படின்னு நமக்கு கிடைக்கிறது. நமக்கு உபாசனம் பண்ண கிடைக்கிறது. அகண்ட தத்துவம். அம்பாளுங்கிறவள் அகண்ட தத்துவம். அவளே பிரம்மம், பிரம்மமே தான், பிரம்மஸ்வரூபிணி தான், அகண்ட சைத்தன்யந்தான் அவள். அப்படின்னா அதை எப்படி உபாசிக்கிறது? நமக்கு புத்திக்கு மனசுக்கு இந்திரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவளா போயிடுறா அவள். ஆனா அப்படிப்பட்டவளை இன்னைக்கு நம்ம ஒரு புஷ்பார்ச்சனை பண்ண முடியாது. அவளுடைய ஸ்ரீசரணங்களுக்கு சிந்தூராருண விக்கிரகாம் திரிநயனாம் மாணிக்கமௌலி சுரத்தாரா நாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீன பக்ஷோருகாம் அப்படின்னு அவளை பூஜை பண்ண முடியறதுன்னா தன் சரணத்தை காண்பிச்சுன்னு உட்கார்ந்துருக்காளே. லலிதாம்பிகாயை நமஹ, ஸ்ரீமன் இல்லையா மகாராஜ்ஞே நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, சிதக்னிகுண்ட சம்பூதாய நமஹ, தேவகாரிய சமுத்தியதாய நமஹ, உத்யத் பானுஹஸ்ராபாய நமஹ அப்படின்னா அப்படியே பிரசன்னமா அந்த அகண்ட தத்துவம் நமக்காக ஒரு ரூபத்தை தரிச்சுண்டு நம்ம பூஜை பண்ணினா, நம்ம நைவேத்தியம் பண்ணினா, நம்ம அர்ச்சனை பண்ணினா. அதுவும் ஆச்சாரியால் சொல்றார் ஒரு இடத்துல, நேற்றுக்கு சௌந்தரிய லகரியில அற்புதமான ஒரு ஸ்லோகம், பல ஸ்லோகங்கள் நமக்கு நேற்றுக்கு இருக்கிற சமயத்துக்குள்ள ஒரு சில சாரத்தை நம்ம அனுபவிச்சோம். அது ஒரு அப்பிடைசர் மாதிரி தான். மேபி சௌந்தரிய லகரியை ஒரு சப்தாகமாக சொல்லலாம்.
இல்லையா? சௌந்தர்யலகரியே ஒரு ஏழு நாள் சப்தாகமாக இங்கே வச்சுன்னு விட்டா கூட ஆனந்தமாக அனுபவிக்கலாம். என்ன சொல்றதுக்கு வாய் இருக்கு, கேட்கறதுக்கு காது இருக்கு, இப்போ என்ன அது போருமே, வேற என்ன வேணும்? அம்பாள் அதுக்கு உண்டான யோஜனை சங்கல்பம் பண்ணிவிட்டானா நடந்து விடும். அது எதுக்கு சொல்ல வரேன், ஆச்சாரியால் ஒரு ஸ்லோகத்துல சொல்றார், பூஜைங்கிறது என்ன அப்படின்னு விட்டா, ஏதோ ஒன்று உனக்கு ஒரு புஷ்பார்ச்சனை பண்றது தான் பூஜைன்னு இல்லை. நீ எவ்வளவு கிருபா சாகரீனா, கருணா சாகரீனா, நான் ஏதாவது வம்பு பேசுறத கூட நீ அர்ச்சனைன்னு எடுத்துண்டுடு. ஏன்னா நீ நீ ரொம்ப கிருபை உள்ளவள். ஒரு சில குழந்தைகள்லாம் சமத்து குழந்தைகள் உட்காந்து ஸ்ரத்தையா பூஜை பண்ணும் இல்லையா, ஸ்ரத்தையா ஜபம் பண்ணும். என்ன மாதிரி அசட்டு குழந்தைகள்லாம் அப்படி தெருவில் சுத்தின்னு இருக்கும். ஆனால் அந்த குழந்தைகள்கிட்ட தான் அம்மாக்களுக்கு விசேஷமான கேர் இருக்கும் இல்லையா? இது தெருவில் சுத்துறதே, இது உருப்படணுமே, இது உருப்படணுமேனு ஒரு அம்மா கவலைப்படுவா இல்லையா? அதை போல அப்படி ஒரு அழிச்சாட்டியம் பண்ற குழந்தைனா. அதனால நான் ஏதோ ஸ்ரத்தையா உட்காந்து ஜபம் பண்ணுவேன் பூஜை பண்ணுவேன்லாம் நினைச்சுண்டு விடாத, நான் சாப்பிட்றதையும் உனக்கு நைவேத்தியமா எடுத்துண்டு விடு. நான் தெரு தெருவா போய் இப்படி பத்து பேர்கிட்ட வம்பு பேசிட்டு வருவேன், அதையே ஸ்தோத்திர பாராயணமா எடுத்துண்டுடு இப்படிலாம் சொல்றார் அழகா. சாப்பிட்டுட்டு நன்னா உருளுவேன் படுத்து, அதையே நமஸ்காரம்னு எடுத்துண்டுடு. You consider. ஏன்னா நானா நமஸ்காரம் பண்ணணும்னு நீ நினைச்சேன்னா அது எந்த நாள்ல நடக்குமோ தெரியாது. நான் படுத்துட்டு நன்னா சாப்பிட்டுண்டு உண்ட களைப்புன்னு சித்த உருளுவேன், அதையே பிரதட்சிண நமஸ்காரம்னு எடுத்துக்கோ. இப்படி பத்து வீட்டுக்கு போய் நான் என்ன பண்ணுவேன்னா, பத்தாத்த திண்ணையில உட்காந்து வம்பு பேசிட்டு வருவேன், அதையே உன்னை நான் பிரதட்சிண நமஸ்காரம் பண்றதா எடுத்துக்கோ, உன்னை ஸ்தோத்திரம் பண்ணதா எடுத்துக்கோ. இப்படிலாம் சொல்ற. நான் நன்னா சாப்பிட்றதையே உனக்கு நைவேத்தியம்னு எடுத்துக்கோ. இப்படி நீ எனக்கு கிருப பண்ணினாதானே உண்டு அப்படிங்கிறார் சௌந்தர்யலகர். அவ்வளவு கிருபா பரிபூர்ண இல்லையா, அவ்வளவு கிருபா சாகரி அம்பாள். அப்ப அவள் என்ன பண்றா, அந்த காரண பிரம்மமா இருக்கக்கூடிய பிரம்மத்தை சரஸ்வதியா இருந்து வாக்தேவியா இருந்து ஞான சக்தியா இருந்து அவரை பிரம்மாவா பண்றா. நேத்தியே நம்ம பார்த்தோம் இல்லையா? அவர் அந்த காரண பிரம்மத்தை காரிய பிரம்மமா பண்றவளே இவள் தான். அப்புறம் என்ன பண்றா அப்படின்னு விட்டா, இச்சாசக்தி ஞான சக்தி, இச்சாசக்தி இச்சாசக்தி தான் பிரம்மாவுடைய சக்தியா இருக்கு, ஞான சக்தி தான் லக்ஷ்மியினுடைய சக்தி. அப்ப அவ என்ன பண்றான்னா, ஞானம் வேணும், பிரபஞ்சத்தை பரிபாலிக்கிறதுக்கு ஞானம் வேணும். அதனாலதான் மகாவிஷ்ணு பிரபஞ்சத்தை அட்மினிஸ்ட்ரேட் பண்றார். இது எது இப்படி இருக்கணும், இது எது இப்படி இருக்கணும்னு உண்டான ஞானம் உண்டே, அந்த ஞான சக்தியாக இருந்து அந்த பிரம்மத்தை விஷ்ணுவா பண்ணி ஜகத்தை சம்ரட்சிக்கும்படியா பண்றா அவளே. அப்புறம் என்ன, கிரியாசக்தியாக இருந்து பார்வதி ரூபத்துல அந்த காரண பிரம்மத்தை ருத்ர ரூபமா பண்ணி சம்ஹரிக்கும்படியா பண்றா. அதுதான் கனகதாரா ஸ்லோகத்திலையும் சிருஷ்டி ஸ்திதி பிரளய கேளிஷு சம்ஸ்தித தஸ்யை நமஸ் த்ரிபுவனைக குரோஸ்தருண்யே ஸ்ருத்யை நமோஸ்து சுபகர்ம பல பிரசூத்யை ரத்யை நமோஸ்து ரமணீய குணார்ணவாயை நமோஸ்து நளிக நிபானனாயை நமோஸ்து துக்தோததி ஜன்மபூத்யை நமோஸ்து சோமாமிருத சோதராயே நமோஸ்து நந்தாத்மஜவல்லபாயே. ரொம்ப ஆச்சரியமான ஸ்தோத்திரம். மகாலட்சுமிங்கிறவள் சாட்சாத் லலிதா திரிபுர சுந்தரி தான். அந்த லலிதா திரிபுர சுந்தரியினுடைய லக்ஷ்மி ரூபத்தை ஸ்தோத்திரம் பண்ற கிரந்தம் தான் கனகதாரா ஸ்தோத்திரம். அதனாலதான் சிருஷ்டி ஸ்திதி பிரளய கேளிஷு சம்ஸ்திதாயை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், அந்த பரபிரம்மத்தை சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்ங்கிற மூன்று காரியத்தை பண்ண வைக்கிறவளே நீதானே அப்படிங்கிறத சாட்சாத் பராம்பிகையா இருக்கிற லலிதைய ஸ்தோத்திரம் பண்றார். அவளுடைய லக்ஷ்மி ஸ்வரூபத்தை ஸ்தோத்திரம் பண்றார். ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம் கனகதாரா ஸ்தோத்திரம். கனகதாராங்கிறது என்னன்னா சௌந்தரிய லகரி தான். தாயாரே கௌரவர்ணத்துல ஜொலிக்கிறா. கனகம்னாலே ஸ்வர்ணம்னு அர்த்தம் இல்லையா? ஸ்ரீ சூக்தமே ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறது. ஹிரண்யம்னா ஸ்வர்ணம்னு அர்த்தம். ஸ்வர்ண ரேக்குக்கு ஜொலிக்கிறா, அது அவளுடைய சௌந்தரியம். அதனுடைய தாரா அப்படின்னா என்ன அர்த்தம்னா சௌந்தரிய லகரின்னு அர்த்தம். தாரைங்கிறது லஹரி தானே. தாரா பிரவாகமா வருது அப்படிங்கிறது தாரை அப்படின்னா லஹரி. கனகதாரா அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவளுடைய சௌந்தரியத்தினுடைய லஹரி அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ சௌந்தரிய லஹரியினுடைய பார்ட் டூன்னு அர்த்தம் இன்னைக்கு. ஆச்சாரியாள் ஆச்சாரியாள் கிட்டத்தட்ட ஆச்சாரியாளுடைய அவதாரத்துல முதல்ல பண்ணின ஸ்தோத்திரமா இந்த கனகதாரா இருக்கக்கூடும். அதுதான் அத்தாரிட்டேட்டிவா சொல்லலை. அவதார புருஷாளுடைய சரித்திரத்தை இப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணிலாம் சொல்லிவிட முடியாது. ஆனால் சரித்திரத்தை வச்சு பார்க்கறதே அவருடைய பிரம்மச்சரிய ஆசிரமத்துல, அதுவும் பிக்ஷாட்டனம் போகக்கூடிய சமயத்துல, ஏன்னா பிரம்மச்சாரிகள் பிக்ஷையில தான் ஜீவிக்கணும்னு சாஸ்திரம் சொல்றது. பூணல் ஆன உடனேயே அவ அப்பா கேட்பா, அந்த பிள்ளைய வச்சுட்டு கேட்பா, அந்த பிள்ளைய ஒரு அஸ்மானத்துல அம்மியில நிக்க வச்சுட்டு கேட்பா. அப்பா கையை பிடிச்சுட்டு அப்பா சொல்றதுக்கெல்லாம் பாடம் அப்படின்னு அந்த புள்ள சொல்லுவான். பிக்ஷையில ஜீவிப்பியா, ஒழுங்கா வேதாத்தியனம் பண்ணுவியா அப்படின்னெல்லாம் அப்பா கேட்கறதை பாடம் அந்த குழந்தை சொல்லணும். பண்ணுவேன், ஆமாம், செய்வேன் அப்படின்னு சொல்லணும். அன்னியிலிருந்தே Bhiksha ஆரம்பிக்கிறது. அதனாலதான் Bhiksha அரிசி எடுத்துட்டு போறோம் நம்ம. உபநயனத்துக்கு போறதே முக்கியமா என்ன எடுத்துட்டு போனோம்னா Bhiksha அரிசி எடுத்துட்டு போனோம். ஏன்னா அந்த குழந்தை, அந்த குழந்தையினுடைய பிரம்மச்சரிய ஆசிரமம் அன்னைக்கு ஆரம்பிக்கிறது அன்னியிலிருந்தே அந்த குழந்தைக்கு பிக்ஷாடனம் தான்.
இது நம்மாத்து குழந்தைகளை பார்த்தாலே ஆனந்தமாக இருக்கும். நம்மாத்து குழந்தைகளுக்கே ஒரு ஆறு ஏழு வயசுல இல்லை ஒரு ஒம்பது வயசுல அந்த குழந்தைக்கு இல்லையா உபநயனம் பண்ணி வைக்கிறதே கண்ணுக்கு மையெல்லாம் இட்டு இந்த குழந்தைக்கு ஒரு கௌபீனம் கட்டி விட்டு கையில் பலாச தண்டத்தை கொடுத்து அந்த குழந்தைகளை அப்படி அழகாக நின்றுண்டு அப்பா கிட்ட கை குவிச்சுண்டு அப்பா கேட்கறதுக்கெல்லாம் பாடம்னு சொல்லும் அந்த குழந்தை. அன்னைக்கு அந்த குழந்தை சந்தியாவந்தனம் பண்ணுறதை பார்க்குறதோ பிக்ஷை எடுக்கிறத பார்க்குறதோ ஆனந்தமாக இருக்கும். நம்மாத்து குழந்தைகளுக்கே இத்தனை ஆனந்தமாக இருக்குன்னா ஆதி ஆச்சாரியாள் சாட்சாத் பரமேஸ்வரனே இல்லையா. பிக்ஷாண்டார் கோயில்னு ஒரு கோவில், ஒரு ஊர் உண்டு திருச்சிக்கு பக்கத்தில். பரமேஸ்வரனுக்கு பிக்ஷு ரூபம் ஒன்று உண்டு தெரியுமோ? பரமேஸ்வரனுக்கு பிக்ஷு ரூபம் ஒன்று. காசியில் பிக்ஷு ரூபத்தில் தான் இருக்கார் அவர். சிவானந்த லகரி எப்படி சௌந்தரிய லகரிங்கிறது ஒரு லகரியோ அதுபோல் சிவானந்த லகரியும் ஒரு லகரி. இது ரெண்டையும் ஆச்சாரியாள் எங்கே ரச்சனை பண்ணினார்னா மல்லிகார்ஜுனத்தில் தான் ரச்சனம் பண்ணினார். மல்லிகார்ஜுன க்ஷேத்திரம் இருக்கே ஸ்ரீசைலம், அங்கே வந்து மகாபெரிவா வந்து அங்கே ஆச்சாரியாளுக்கு எந்த இடத்துல உட்கார்ந்து ஆச்சாரியாள் இதை ரெண்டையும் ரச்சனை பண்ணினாலோ அங்கே ஒரு மூர்த்தியை பிரதிஷ்டை பண்ணும்படியாக சொல்லி அப்புறம் அங்கே ஒரு மூர்த்தி பிரதிஷ்டை ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம போய் சேவிக்கலாம். ஸ்ரீசைலம் போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் மலையேறி அந்தண்டை போனோமானால் ஒரு அருவி கொட்டின்னு இருக்கும் அங்கே. ஆச்சாரியாள் ஏகாந்தத்தில் இன்னைக்கு போனாலே பயமா இருக்கு, ரொம்ப காடாக இருக்கு, வனாந்தரமா இருக்கு. ஆச்சாரியாள் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த நாள்ல எப்படிதான் இருக்குமோ தெரியல. அங்கதான் உட்கார்ந்து சிவானந்த லகரி சௌந்தரிய லகரி ரெண்டையும் ரச்சனம் பண்ணினார். ஏன்னா ரெண்டுக்கும் ரெண்டும் ஒண்ணுதான். சிவனுடைய ஆனந்தம் எதுனா அதோ அவள் தான். அவளுடைய லகரி அப்படிங்கிறது எதுனா சௌந்தரிய லகரி தான். சிவானந்த லகரி ரெண்டு விதமா அர்த்தம் பண்ணலாம். சிவனுக்கு ஆனந்தமா இருக்கிறவள் எவளோ அவளுடைய லகரின்னு அர்த்தம் பண்ணலாம். இல்ல சிவா அப்படின்னா சாட்சாத் அம்பாள்னு அர்த்தம். அவளுக்கு எது ஆனந்தம்னா பரமேஸ்வரன் தானே அவளுடைய ஆனந்தத்துக்கு காரணம். அந்த பரமேஸ்வரனினுடைய பக்தி லகரி அப்படிங்கிறதுனாலேயே சிவானந்த லகரி இப்படி அர்த்தம் பண்ணலாம். அதை சிவானந்த லகரியில் அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம். ஆச்சாரியாள் பரமேஸ்வரனை பார்த்து சொல்றார், நீ பிக்ஷு தானே, காசியில பிக்ஷை தானே எடுத்துட்டு இருக்க, நீ வெறுமன பிக்ஷை கேட்டா யாராவது பிக்ஷை கொடுப்பாளோ? ஏன்னா பிக்ஷுக்கள் ஆத்து வாசல்ல வந்து பிக்ஷை கேட்கறான்னு வச்சுக்கோங்க, அவ ஏதோ கேட்கறான்னு ஏதோ ஒரு ஸ்வல்ப திரவியம் கொடுப்பா, இல்லை ஸ்வல்ப ஆகாரம் கொடுப்பா. ஆனா அந்த பிக்ஷுக்கள்லாம் ஒரு என்டர்டெயின் பண்ணி நம்ம கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த நாளில் ஒரு பரிபாட்டி இருந்தது. என்னன்னா ஒரு குரங்கை வச்சுண்டு வித்தை காண்பிச்சு பிக்ஷை கேட்கறதுன்னு ஒரு ஒரு பரிபாட்டி அந்த நாளில் இருந்தது. சமீப வரைக்கும் இருந்தது. இப்பெல்லாம் அதெல்லாம் போயே போயிடுது. குரங்கு குரங்கை வச்சுன்னு வித்தை காண்பிச்சு அந்த குரங்குக்கு ஒரு பாவாடை தைச்சு போட்டுடுவா, அந்த குரங்குக்கு ரெண்டு ஆபரணம் போட்டுடுவா, அப்புறம் ஒரு வளையத்தில் அந்த குரங்கை குதிக்கும்படியா சொல்லுவா, அந்த குரங்கை பல்ட்டி அடிக்கும்படியா சொல்லுவா. இந்த பிக்ஷையெல்லாம் இந்த வித்தையெல்லாம் காண்பிச்சு நம்மகிட்ட பிக்ஷை கேட்பா. இது ஒரு காலத்துல கொஞ்சம் என் சின்ன வயசுலயே நான் பார்த்துருக்கேன் இதெல்லாம். இப்போ இதெல்லாம் ம மங்கி போயிடுச்சு.
ஆச்சாரியால் சொல்றா, வெறுமன பிக்ஷை கேட்டா யாரும் கொடுக்க மாட்டா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தை காண்பிச்சையானால் உனக்கு பிக்ஷை போடுவா. பரமேஸ்வரனை பார்த்து சொல்றார், குரங்குக்கு எங்க போறதுன்னு அலைய வேண்டாம், என் மனசுங்கிற குரங்கு இருக்குங்கிறார் ஆச்சாரியாள். மே ஹிருதய கபிமத்யந்த சபலம், என்னுடைய மனசுங்கிற குரங்கு அத்தியந்த சபலமுடையதா இருக்கு. ஏன்னா குரங்குனாலே அதுக்கு சபலம் இருக்கணும், அது இப்படி ஓடணும், இப்படி ஓடணும், இப்படி இதை பண்ணணும், அதை பண்ணணும். அவ்வளவு சபலமுள்ள ஒரு குரங்கு இருந்தால் தான் வித்தை காண்பிக்கிறதுக்கு யோக்கியமா இருக்கும். வித்தை காண்பிக்கிறதுக்கு ஒரு குரங்கை தேடிட்டு எங்கேயோ போகாதே, என் மனசுங்கிற குரங்கு இருக்கு, ஆனா அவ்வளவு சுலபமாலாம் பிடிபட்டுடாது. அது என் மனசு அவ்வளோ பொல்லாதது. பரமேஸ்வரா பிக்ஷோ, நீ என்ன பண்ணணும்னா திருடமான பக்திங்கிற கயித்தால என்னுடைய மனசுங்கிற குரங்க பிடிச்சுண்டு போயிடு. அந்த கயித்துல கட்டி அதுக்கப்புறமா நீ பிக்ஷை கேட்டே ஆனால் உனக்கு நிறைய பிக்ஷை கிடைக்கும். கபாலின்னு பிக்ஷோ மே ஹிருதய கபிம் அத்தியந்த சபலம் திருடம் பக்தியா பத்வா சிவா பவத் அதீனம் குரு. அப்படி திருடமான பக்திங்கிற கயித்தால கட்டி என் மனசுங்கிற குரங்க உனக்கு அதீனமா பண்ணிக்கோ. ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம் சிவானந்த லஹரியில. அப்படிப்பட்ட ஆச்சாரியாள், அப்படிப்பட்ட பரமேஸ்வரன் இல்லையா, சாட்சாத் சங்கர சங்கர சாட்சாத்னு ஆச்சாரியாள அவதாரம் பண்ணி இன்னைக்கு பிக்ஷ பிக்ஷாட்டன மூர்த்தியாக பிரம்மச்சாரியாக பிக்ஷைக்கு போறார் காலடியில. இன்னைக்கும் காலடிக்கு போனேன்னா கனகதாரா ஹவுஸ் அப்படின்னு அந்த வீடு இருக்கு இன்னைக்கு. அவ ஏழ்மையில இருந்தா அதனால அவளுக்கு எதுவுமே போட முடியல அப்படிங்கிறது பிரசித்தியான ஒரு கதை. ஆனா அதோடைய சூக்ஷ்மம் என்னங்கிறத கவனிக்கணும். ஏழ்மைங்கிறது அப்படி பார்த்துட்டோம் அந்த நாள்ல எல்லா கிரகமுமே அப்படிதான் இருந்தது. நம்ம கிரகங்கள்லாம் கூட எடுத்துக்கோங்க, கொஞ்சம் முன்னாடிலாம் நம்ம தாத்தா கொள் தாத்தா அவ நாள்ல எல்லாம் எடுத்துக்கோங்க, எல்லாம் ஏதோ தஞ்சாவூர் கும்பகோணம் அந்த பக்கமாக தானே இருந்திருப்பா எல்லாம். அதுக்கப்புறம் தானே எல்லாம் இந்த சிட்டியை பார்க்க ஒரு உத்தியோகம் பார்க்க வந்தா எல்லாரும் எல்லாம் ஒரு நதி தீரத்துல தான் இருந்துட்டு இருந்தா, எல்லாம் ஏதோ அனுஷ்டானம் ஜபம் பூஜை இப்படிதான் இருந்துட்டு இருந்தா எல்லா பெரியவாளுமே. பெரிய ரொம்ப கொழிக்கிற ஜீவனம்லாம் கிடையாது அந்த நாள்ல. வீடு நிறைய வந்து இப்போ ஜிபே பண்ற மாதிரி, பெரிய பேங்க் பேலன்ஸ் வச்சுக்கிற மாதிரி அப்படிலாம் அந்த நாள்ல எல்லாம் கிடையாது. சமிருத்தியா ஆத்துல சாமான் இருக்கும். ஏதோ நெல்லில் வயல்ல இருந்து நெல் வந்துவிடும், அது ஒரு குதிரில் கொட்டி வச்சுருவா. கொள்ளையில வெண்டைக்காய் இருக்கும், கொள்ளையில அவரைக்கொடி இருக்கும், கொள்ளையில புடலங்காய் கொடி இருக்கும், கொள்ளையில பூசணி பரங்கிலாம் வந்துவிடும். புரியறத? அடுப்புல புளிஜலத்தை கொதிக்க விட்டுட்டு போய் ரெண்டு வெண்டைக்காயை கொள்ளையில இருந்து நறுக்கிட்டு வந்து நறுக்கி போடுவா. ஆனந்தமாக தான் வாழ்ந்தா. சூப்பர் மார்க்கெட்லாம் கிடையாது, எல்லாம் சௌக்கியமாக தான் இருந்தா. ரொம்ப சௌக்கியமாக இருந்தா. இன்ஃபேக்ட் நம்மளை விட ரொம்ப சௌக்கியமாக இருந்தா. இந்த இந்த ஆளா பறக்கிற ஜீவனம்லாம் கிடையாது. இந்த வாசலுக்கும் கொள்ளைக்கும் ஒரு பத்து தடவை நடந்துட்டு இருந்தாலே எக்ஸசைஸ் ஆகிடும். புரியுறதா? இப்போ நாற்பதாவது மாடிக்கு லிஃப்ட்ல போகிறது என்ன பெரிய இது பெரிய பலேஷியல் ஹவுஸுங்கிறார். அந்த கொள்ளை மித்தம் ரேழி தாவாரம்னு அது என்ன ஒரு அழகு.
இப்போ அதை பற்றி பேசினா அப்புறம் இந்த பிரவச்சனம் போயிடும். ஆக மொத்தம் ஏதோ ரொம்ப பெருசாக உன்னை கோட்டை விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கிறதுக்கு தான் இன்னைக்கு சேலரி கூட கிடைக்கிறது நமக்கு. நமக்கு சேலரிலாம் சும்மாலாம் கொடுக்கல யாரும். இந்த மாதிரி நிறைய வேல்யூஸ் எல்லாம் நீ காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன்னா உனக்கு மாசாந்திரம் நிறைய சேலரி அப்படின்னு தானே கொடுத்து உட்காத்தி வச்சிருக்கான் நம்மள. நம்ம எல்லா வேல்யூஸையும் விட்டுடணும். At the cost of which இன்னைக்கு ஃபைவ் டிஜிட் சேலரிலாம் கிரெடிட் ஆகும் நமக்கு. நீ உன்னுடைய பூஜையை விட்டுடு, உன் ஜபத்தை விட்டுடு, ஆச்சாரத்தை விட்டுடு, இல்லையா உன்னுடைய எல்லா நியமங்களையும் விட்டுடு, உன்னுடைய பக்தியை விட்டுடு, தெய்வத்தை விட்டுடு, பரோபகாரத்தை விட்டுடு, மாத்ருபித்திரு சேவையை விட்டுடு. இத்தனை நீ விட்டையானால் one crore per month. And we also want that. இத்தனையும் கோட்டை விட்டுட்டு பைசா கிடைச்சதுன்னா அது ஏதோ பெரிய ஆகாசத்துல கோட்டை தான் அப்படின்னா என்ன, நத்திங் ஆஃப் சத் தத் அப்படி மாதிரி அப்படி ஒன்று எக்ஸிஸ்டிங்கே இல்லை. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஏதோ ரொம்ப பெரிய சக்தியாக வாழ்ந்துன்னு இருக்கோம். அது ஆகாசத்துல கட்டின கோட்டை தான் அது. எதுக்கு சொல்ல வரேன், இப்படிதான் எல்லா கிரகமுமே இருந்தது. ஆனால் எல்லா ராத்துலையும் பூஜை இருக்கும், எல்லா ராத்துலையும் நதி ஸ்நானம் பண்ணுவா, எல்லா ராத்துலையும் அழகா நிறைய ஜபம் பண்ணிட்டு இருப்பா. லோகம் க்ஷேமமா இருந்தது. காலத்துல மழை வந்துன்னு இருந்தது. அவாவாளுடைய அனுஷ்டானம், அவாவாளுடைய தபோமயமான ஒரு வாழ்க்கை, இதுதான் prosperity. What they considered as prosperity was this. நிறைய மெட்டீரியலை குவிச்சு வச்சுக்கிறது இல்லை ப்ராஸ்பரிட்டி. இன்னைக்கு இத்தனையும் இருக்கு, ஆனால் யாருக்கிட்டையும் நிம்மதி இல்லை. சைக்காட்ரிஸ்ட் தான் இன்னைக்கு வந்து கொழிக்கிறா இன்னைக்கு தெரியுமா? அது த்ரைவிங் ஃபீல்டு எது அப்படின்னு விட்டா சைக்காட்ரி. ஆனால் யாருக்கும் நிம்மதி இல்லை, யாருக்குமே சகஜமாக சாந்தமாக வாழவே தெரியலை. இன் ஸ்பைட் ஆஃப் ஏர்னிங் ஒரு king's wealth, nobody knows to live properly. ஏன்னா மனசுல சாந்தி கிடையாது. அத்தியந்த தமசுலேயே ஒரு ஜீவனம். ஒண்ணுமே இல்லாதப்போ கூட ஆனால் தப்போமயமா வாழ்ந்தா. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது. ரொம்ப கவனிச்சு பார்க்கணும். பாவர்ட்டி பாவர்ட்டினா இப்போ நம்ம என்ன, இப்போ நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோமோ இதுதான் எக்ஸாக்ட்லி பாவர்ட்டி. ஞான தாரித்ரியம், பக்தி தாரித்ரியம், இதுதான் தாரித்ரியம். கிளாரிட்டி இருக்கணும் வாழ்க்கையில. இன்னர் கிளாரிட்டியோட வாழ்க்கிற வாழற வாழ்க்கை தான் நிஜமான லக்ஸுரி. அது புரிஞ்சுக்கணும். இன்னர் ரிஃபைன்மெண்ட்டோட, இன்னர் கிளாரிட்டியோட குடிக்கிறதுக்கு அடுத்த வேலைக்கு ஒரு ரூபா தீர்த்தம் இருந்ததுன்னா அது ஈஸ்வர சங்கல்பம்னு எடுத்துட்டு எவன் வாழறானோ அவன் எந்த காலத்துல எப்படி இருந்தாலும் சௌக்கியமா இருப்பான். சாந்தமுலேக சௌக்கியமுலேது. ஆச்சாரியால் போய் ஒரு ஆத்துல பிக்ஷை கேட்கிறாளே, அந்த கிரகம் எப்பேற்பட்ட கிரகம்னா இப்படிப்பட்ட கிரகம். அந்த கிரகத்துல ஏன் வஸ்துக்களே இல்லைன்னுட்டா அந்த நாள்ல என்ன ஒரு மென்டாலிட்டி இருந்ததுன்னா, நாளைக்கு ஆகிறது ஆகட்டும்னு சேர்த்து வச்சுப்பா இல்லையா, அதை திருட்டுன்னு நினைச்சுட்டு இருந்த காலம் அந்த நாள்லாம். அதிகப்படியா இன்னைக்கு இன்னைக்கு தேவைக்கு மேல நாளைக்கு ஒரு தேவை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இருக்கட்டும்னு சேர்த்து வச்சுக்கிற வழக்கம் அந்த நாள்ல கிடையவே கிடையாது. நாளைக்கு பாடு என்னன்னா ஈஸ்வரன் பார்த்துப்பான், அவ்வளவுதான்.
அன்னன்னைக்கு உஞ்சவிருத்தியில என்ன கிடைக்குமோ அதை கொண்டு ஜீவனம். இப்படி வாழ்ந்துட்டு இருந்த ஒரு நாள் இது. இந்த ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கு பார்த்தேளா? மெட்டீரியல் பொசஷன் இல்லைன்னா கூட அவளுடைய தாட் எப்படி இருக்கு பார்த்தேளா? Very simple living but very high thinking. எனக்கு தெரிஞ்சு இதுதான் இருக்கிறதுலே லக்ஸுரி. அப்படிப்பட்ட ஒரு கிரகத்துல ஆச்சாரியால் போய் நிற்கிறா, அதுதான் விஷயம். பாவர்ட்டினா இப்ப பாக்கி பேர்லாம் ரொம்ப ரிச்சா இருந்தா இவா மட்டும் ஏழையா இருந்தான்னு அர்த்தம். அன்னைக்கு பர்த்தா உஞ்சவர்த்திக்கு போயிருக்காரு, இன்னும் வரல. ஸோ கிரகத்துல கொடுக்கறதுக்குன்னு ஒன்றும் இல்லை. அதனால எல்லாம் நீர் நெல்லிக்கான்னு ஒன்று போட்டு வச்சுப்பா. பச்சை ஊறுகான்னு ஒரு சிலதெல்லாம் ஆத்துல இருக்கும். அந்த முழு நெல்லிக்காயை கொஞ்சம் ஜலத்துல ஊற வச்சு வச்சிருப்பா, அவ்வளவுதான் நீர் நெல்லிக்காய். இந்த குழந்தை வந்து அப்படியே மகா தேஜஸ்வியா சங்கராய மயஸ்கராய அப்படின்னு சொல்றது இல்லையா, இந்த சாட்சாத் ஆச்சாரியாள் பரமேஸ்வரனே ஆச்சாரியாள் ரூபத்துல வந்து இந்த கிரகத்து வாசல்ல நிற்கிறார். மௌஞ்சி மேகலை, மான் தோல், பலாச தண்டம், பிரம்மச்சாரிக்கு உண்டான சிகே, ஊர்துவ குன்றம், உபவீதி, அப்படி வந்து நிற்கிறார் ஆச்சாரியாள். ரெண்டாவது சூரியன் வந்துடுத்தோன்னு தோன்றது ஆச்சாரியாளை பார்த்துட்டு அப்படி மகா தேஜஸ்வியா இருக்கார். பவதி பிக்ஷாம் தேஹி அப்படிங்கிறார். அந்த அம்மாவா போய் பார்க்கறா, இந்த சட்டியை உருட்டுறா, அந்த பானையை உருட்டுறா, ஒரு வஸ்துவும் இல்லை. கடைசியில ஞாபகம் வந்தது, ஆஹா நம்ம நெல்லிக்காய் இருக்கே, நீர் நெல்லிக்காய் இருக்கே, ரெண்டு நெல்லிக்காய் இருந்தது, அதுல ஒரு நெல்லிக்காயை கொண்டு வந்து குழந்தை கொடுக்கறதுக்கு எனக்கு இதுதாண்டாப்பா இருக்கு, ஆனா இதானு இருக்கேன்னு எனக்கு சந்தோஷம். உன்ன மாதிரி ஒரு மகா தேஜஸ்வி இல்லையா, தெய்வமே வந்து வாசல்ல நிக்கிறாப்புல அல்லவோ இருக்கு. காசி விஸ்வநாதரே ஆத்து வாசல்ல வந்து பிக்ஷ வேணும்னு கேட்கறாப்புல அல்லவோ இருக்கும். உன்னை பார்த்துட்டா கொடுக்கறதுக்கு இதானு இருந்ததே அப்படின்னு கொண்டு அந்த நெல்லிக்காயை அப்படி இடுறதே ஆச்சாரியாளோட ஹிருதயத்துல ஒரு கிருப கிரகிக்கிறது. பாலசங்கரன், சின்ன குழந்தை. அவதார புருஷாள் மகாபுருஷாளுக்கு குழந்தையா இருக்கிறதே ஒரு ஞானம், அப்புறம் பெரியவாளானதுக்கு அப்புறம் ஒரு ஞானம் அப்படின்லாம் கிடையாது. இந்த ஞானம் வளர்ந்தது. அவ சர்வஜாளாவே அவதாரம் பண்றா, புரியுறதோ? அவ எப்பவுமே அந்த சர்வஜத்துவத்தோடையே இருக்கா. அதனால பால்ய பால்யத்துல ஒரு விதமான ஞானம், வயசானதுக்கு அப்புறம் ஒரு விதமான ஞானம், இப்ப குழந்தையா இருக்கிறதுக்கு உண்டான ஞானம், வளர்ந்ததுக்கு அப்புறம் பெரியவாளா இருக்கிறதுக்கு உண்டான ஞானம்னு அந்த இடத்துல ஞானத்தினுடைய வளர்ச்சி அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அவ எப்பவுமே அந்த ஞான சித்தியோடைய தான் இருக்கா, அந்த ஞான நிலையிலேயே இருக்கா, சர்வஜாளாவே இருக்கா. அதனால ஆச்சாரியாளுக்கு ஹிருதயத்திலிருந்து வருது. இன்னொன்னு சொல்றேன், மகான்கள் பண்ணக்கூடிய ஸ்துதிகளோ அவ பண்ணக்கூடிய கீர்த்தனங்களோ அது வந்து புத்தி பூர்வமா பண்ணப்படுறதில்லை. அதை வந்து ஹிருதயத்தில் அதை வந்து ஹிருதயத்திலிருந்து கிரகிச்சு வெளியில வருது, ஈஸ்வர பிரேரணையால வருது. அதனாலதான் தியாகராஜர் சொகசுகாமிருதங்க தாளமூல சொல்றார், இந்த கீர்த்தனத்துல சொல்றார், நிகம சிரோத்தமு கல்கின நிஜவ குலதோ ஸ்வரசுத்தமுతో ராம சொகசுக மிருதங்க தாளமு. நிகம சிரோத்தமு கல்கின நிஜவாக்குலத்தோ ஸ்வரசுத்தமுதோ. நிகம சிரோத்தமுனா நிகமம்னா வேதம்னு அர்த்தம். வேதத்தோட சிரசுல எவன் பிரகாசிக்கிறானோ அந்த வேதநாயகன் உள்ளிருந்து எடுத்து கொடுக்கிற வாக்கு இது. என்னுடைய வாக்கு இல்லை, என்னுடைய ஸ்வரம் இல்லை, என் ராகம் இல்லைங்கிறார். நிகம சிரோத்தமுகல்கின நிஜவாக்குலத்தோ ஸ்வரசுத்தமுதோ. இல்லைன்னா இத்தனை ஸ்வரசுத்தமா இத்தனை ஆச்சரியமான சாகித்யங்கள் எங்கிட்ட இருந்து எப்படி வரும்? இது என் புத்தி பூர்வமா நான் பண்ணல, எனக்குள்ள இருந்து அது ஒரு டிவைன் ஸ்பான்டேனிட்டி அது அப்படிங்கிறார் தியாகராஜ். அது எப்படி சார் டிவைன் அப்படின்னுட்டா காலத்தை தாண்டி நிற்கிறது இல்லையா, அதுதான் பிரமாணம் அதுக்கு. It is standing the test of time. எவ்வளவு விஷயம் வருது, எத்தனை விஷயம் மறைஞ்சு போயிடுறது. எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பண்ணப்பட்ட ஒரு கிருத்தியா இருந்தாலும் இன்னைக்கும் நமக்கு அது சித்தத்துல வந்து சாந்தியை கொடுக்கறது. அந்த ஸ்தோத்திரத்தை சொன்னா சித்தத்துல பக்தி வருது, நமக்கு இன்னும் அதுக்குண்டான அனுகிரகம் கிடைக்கிறது அப்படின்னுட்டாலே ஈஸ்வர சம்மதத்தால இந்த கிரந்தம் வந்திருக்குங்கிறதுக்கு இதுதான் பிரமாணம். இதுதான் மகான் ஆழ்வார்களுடைய பாசுரங்களோ, நாயன்மார்களுடைய பதிகங்களோ, அருணகிரிநாதருடைய திருப்புகழோ, இதெல்லாம் தெய்வ சம்மதத்தோட அவளுடைய இன்டலெக்ட், அவளுடைய மனசுங்கிற எந்த டச்சும் இல்லாமல் ஹிருதயத்திலிருந்து பகவான் கிட்டக்கிருந்தே பிரவகிச்சுண்டு வந்திருக்கு. அதுதான் விஷயம். அது ரொம்ப ஆச்சரியமானது. ஆச்சாரியாளுக்கு ஹிருதயத்திலிருந்து ஒரு ஸ்தோத்திரம் அப்படியே வருது. இந்த அம்மாவுடைய அவளுடைய பக்தி, அவளுடைய அந்த கிரகத்தினுடைய அவளுடைய ஒரு சுத்தி, அவளுடைய சித்த சுத்தி, சித்த பரிபாகம், நாளைக்குன்னு ஒன்று எதிர்பார்க்காதபடி ஈஸ்வர சங்கல்பம்னு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. அந்த சித்த பரிபாகத்தை பார்க்கிறார் ஆச்சாரியாளுக்கு ஒரு ஒரு கம்பஷன், ஒரு லிமிட்லெஸ் கம்பஷன். அது அப்படியே ஹிருதயத்திலிருந்து கிரகிச்சு ஒரு ஸ்தோத்திரமா வெளியில வருது. அதுக்கு தான் கனகதாரான்னு பேர். இன்னொன்னு, கருணை தானே மகாலட்சுமி இல்லையா?